அனைவருக்கும் வணக்கம். குளிகை நல்ல நேரமா? என்ன செயல்களை குளிகை நேரத்தில் செய்யலாம்? செய்யும் செயல்கள் அனைத்தும் திரும்ப திரும்ப நடக்குமா? இந்த நேரத்தில் சேமிப்பை துவங்கலாமா? இது போன்ற சந்தேகங்களுக்கான பதிவு இது. காரிய விருத்தி காலமே குளிகை காலம். குளிகையின் போது தொடங்கப்படும் எந்த ஒரு வேலையும் தாமதங்கள் அல்லது தடைகள், எதிர்மறை விளைவுகளை சந்திக்கும் என்றும் நம்பப்படுகிறது. இருப்பினும் இந்த நேரத்தில் செய்யப்படும் நடவடிக்கைகள் மீண்டும் மீண்டும் நடைபெறும் என்பது நம்பிக்கை. குளிகை நேரம் என்பது தமிழ் நாட்காட்டியில் குறிப்பிடப்பட்டுள்ள ராகு காலம், யமகண்டம் போன்ற தோராயமாக ஒன்றரை மணி நேரம் வரை நீடிக்கும் ஒரு காலமாகும். குளிகையின் போது தொடங்கப்பட்ட எந்த ஒரு செயலும் மீண்டும் மீண்டும் நிகழும் என்று நம்பப்படுகிறது. தங்கம் வாங்குவது, கடனை திரும்பச் செலுத்துவது மற்றும் வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குதல் போன்ற செயல்களை குளிகை நேரத்தில் செய்ய ஏற்ற செயல்கள் என்று சிலர் நம்புகின்றனர். இதனால் ஈமச்சடங்குகள் போன்ற கெட்ட காரியங்களை தவிர்ப்பது நல்லது. குளிகை நேரத்தில் எந்த ஒரு காரியத்தை தொடர்ந்தாலும் அது வளர்ந்து கொண்டே இருக்கும். இதனால் அடகு வைப்பது, கடன் வாங்குவது, வீட்டை காலி செய்வது, இறந்தவர்களின் உடலை கொண்டு செல்வது போன்ற விஷயங்களை குளிகை நேரத்தில் கண்டிப்பாக செய்யக்கூடாது. அதேபோல் குளிகையில் சொத்து வாங்குவது, கடனை திரும்பத் தருவது, பிறந்த நாள் கொண்டாட்டம் போன்றவற்றை செய்யலாம். வங்கி கணக்கில் பணம் போடலாம். அடமான பொருட்களை மீட்பது, விவசாய பணிகளான விதை விதைத்தல், நாற்று நடுதல், மகசூல் அறுவடை செய்தல் போன்ற திரும்ப திரும்ப நமக்கு நடக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் அனைத்தையும் செய்யலாம். புதிய ஆடை ஆபரணங்கள் அணியலாம். இவை திரும்ப திரும்ப நடக்கும்போது நமக்கு மகிழ்ச்சியை கிடைக்கும். அதேபோல் குளிகை நேரத்தில் பணத்தை சேமித்தால் அதுவும் பன்மடங்காக பெருகும் என்று நம்பிக்கை. கடன் தொல்லை கடுமையாக இருப்பவர்கள் செவ்வாய்க்கிழமை பகல் பன்னிரண்டு முதல் ஒன்றரை மணி வரையில் அல்லது சனிக்கிழமை காலை ஆறு மணி முதல் ஏழரை மணிக்குள் கடனில் ஒரு பகுதியை செலுத்த அந்த கடன் எளிதில் குறைந்துவிடும். பல விஷயங்கள் தொடர்ந்து நடைபெறும் குளிகை நேரத்தை பற்றி தெரிந்து கொள்ள நாம் இந்த குளிகையின் வரலாற்றை பற்றி அறிந்து கொள்ள வேண்டியது அவசியம். ராவணின் மனைவி மண்டோதரி நிறைமாத கர்ப்பிணியாக இருந்த காலம் அது. எப்பொழுது வேண்டுமானாலும் குழந்தை பிறக்கலாம் என்ற நிலையில் ராவணன் தனது குலகுருவான சுக்கராச்சாரியாரை சந்தித்தான். யாராலும் வெல்ல முடியாத அறிவும் அழகும் கொண்ட குழந்தையே தனக்கு பிறக்க வேண்டும் என்றும் அதற்கு என்ன வழி என்றும் கேட்டான். அதற்கு பதிலளித்த சுக்கராச்சாரியார், கிரகங்கள் அனைத்தும் ஒரே கட்டத்தில் இருக்க அந்த நேரத்தில் குழந்தை பிறந்தால் அந்த குழந்தை நீ விரும்பிய எல்லா சிறப்புகளையும் கொண்டிருக்கும் என்று கூற, அந்த யோசனையை கேட்ட ராவணன் அனைத்து நவகிரகங்களையும் ஒரே கட்டத்தில் நிறுத்தி வைத்து விட்டான். ஒரே கட்டத்தில் இருந்த கிரகங்கள் யாவும் தவித்து போயின. இந்த யோசனையை சொன்ன சுக்கராச்சாரியாரும் கடிந்து கொண்டன.
ஒரே கட்டத்தில் அனைத்து கிரகங்களும் இருப்பதால் அந்த நேரத்தில் பிறக்கும் குழந்தையால் நடக்கப் போகும் தீமையை எண்ணி கவலை கொண்டனர். இதே நேரத்தில் குழந்தை பிறக்க முடியாமல் மண்டோதரியும் பெரும் தவிப்பில் இருந்தார். வலி அதிகம் இருந்த போதிலும் குழந்தை பிறக்கவே இல்லை. இந்த செய்தியை அறிந்த நவகிரகங்கள் இதற்கும் தாங்கள்தான் காரணம் என்று ராவணன் தங்களை ஏதாவது செய்து விடுவான் என்று அச்சம் கொண்டனர். இது குறித்து சுக்கராச்சாரியாரிடம் ஆலோசனை கேட்டனர். இந்த சிக்கலிலிருந்து விடுபட வேண்டுமானால் உங்கள் ஒன்பது பேரை தவிர நல்ல விஷயங்களை செய்வதற்கு புதிய இன்னொருவர் தேவை என்றும் அவரை சிருஷ்டித்தால் இந்த பிரச்சனையிலிருந்து விடுபடலாம் என்றும் கூற, ஒவ்வொரு நாளிலும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தை அவனுடைய ஆளுகைக்கு உட்பட்ட நேரமாக மாற்றிக் கொடுத்தால் உங்களுக்கு நன்மை உண்டாகும். அவனை சிருஷ்டிக்கும் அதே வேளையில் மண்டோதரிக்கு சுகப்பிரசவம் உண்டாகும், நீங்களும் விடுதலை பெறலாம் என்று கூறினார். அதன்படி சனி பகவான் சிறையில் இருந்தபடியே தனது சக்தியால் ஜோஷ்டாதேவிக்கும் ஒரு மகன் பிறக்க வழி செய்தார். குளிகன் பிறந்த அதே நேரம் மண்டோதரிக்கும் ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்தது. மேகங்கள் சூழ்ந்து மழை பெய்தன. அதனால் அக்குழந்தைக்கு
மேகநாதன் என்று பெயர் சூட்டினான் ராவணன்.
மழை பொழிந்து குளிர்ச்சி நிலவியதால் நவக்கிரகங்கள் குளிகன் என்று இவருக்கு பெயர் சூட்டினர். தினமும் பகலிலும் இரவிலும் ஒரு நாழிகை நேரம் கொடுக்கப்பட்டது. அந்த நேரம் காரிய விருத்தி நேரம் என்று ஆசீர்வதிக்கப்பட்டது. இதனால் தான் பிறக்கும் போதே நல்லதை நடத்தி வைத்ததால் நவக்கிரகங்களால் குளிகன் மிகவும் பாராட்டப்பட்டார். இந்த நேரத்தில் செய்யப்படும் எந்த செயலும் தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கும். அந்த குடும்பமே செழிக்கும் என்று கூறப்படுகிறது. குளிர்விக்கும் தன்மை கொண்ட குளிகன் ஒவ்வொரு நாளிலும் நல்ல காரியங்களை தொடங்கவே உருவாக்கப்பட்டான். சனிக்கிழமைகளில் மாலை வேளையில் வணங்கலாம். சனீஸ்வரனை வணங்கும்போது மனதிலும் குளிகனை நினைத்து கொண்டு வணங்கலாம். நன்றி, வணக்கம்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.